பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எப்படி நீதி கட்சியில் இருந்து திக உருவாகி இன்றைக்கு திமுகவாக இருக்கின்றதோ அதே போல் ஒரு சமூக நீதிக்காக உருவாகிய பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும், மதிக்கின்றேன். ஆனால் இன்று இந்த அன்புமணி ஐயா அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களும் மாறி மாறி கூட்டத்தை போடுவது, இவர் பூம்புகாரிலே மகளிர் அணி கூட்டத்தை போடுவது, இவர் ஒருதிக்கும் மாநாடு நடத்துவது, ஒரு கட்சிக்குள்ளே இவர் போட்டாவே ஐயா இவரை நீக்கிவிட்டேன் நான் அவரை நீக்கிவிட்டேங்கிறது, இது எல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் இந்த பேர் இனத்தின் தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களிலே ஒரு பூர்வீக தமிழர்கள், ஒரு இன உணர்வு மிக்கவர்கள், இந்த தமிழ் மண்ணை காக்கக்கூடியவர்கள் மத்தியிலே அதை வழிநடத்துகின்ற இந்த வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணி, அதாவது போட்டி கூட்டங்களை போடுவதும் அவர்கள் பேசுவதும் என்பது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. நீங்கள் திக பெரியார் அவர்கள் நீதி கட்சியிலிருந்து திகாவை உருவாக்கி அவர் வந்து தேர்தல் களத்திலே நிற்க மாட்டோம், தேர்தல் களத்திலே நிற்க மாட்டோம், ஆட்சியாளர்களை விமர்சனம் செய்வோம் என்று சொன்னதின் காரணமாகத்தான் அது நாங்கள் தேர்தல் களத்திற்கு செல்வோம் என்று தான் பேரறிஞர் அண்ணா, நெடுஞ்செழியன், கலைஞர் கருணாநிதி, NVN Somu போன்றவர்கள் எல்லாம் தேர்தல் களத்திற்கு நாங்கள் அரசியல் பாதைக்கு போகின்றோம் என்று போனது, அது போனார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிச்சு. பெரியார் அவர்களுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய திக வீரமணி வரைக்கும் எந்த தேர்தலில் நிற்க மாட்டாங்க. ஆனால் அரசை வந்து விமர்சனம் செய்வார்கள். இப்போ இன்னைக்கு காலகட்டத்துக்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கிய பொழுது நான் எந்த காலத்திலும் தேர்தலில் நிற்க மாட்டேன், வாரிசு அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்ற ஒரு இதெல்லாம் சொல்லித்தான் நாங்கள் தவறு செய்தால் முச்சந்தியிலே சாட்டையை எடுத்து அடியுங்கள், போஸ்ட் பாக்ஸை வையுங்கள்லாம் என்ன சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் அவர் கொண்ட கொள்கையிலே தேர்தல் களத்தில் நிற்காமல் இருக்கின்றார். இப்போது தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயா அவர்கள் தலைமையிலே இயங்குகின்றது. பெரியார் வழியிலே நாங்கள் ராமதாஸ் ஐயா முன்னால் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் அத்தனை நிர்வாகிகளும் வருகின்ற 2026 தேர்தலிலே நாங்கள் தேர்தலிலே நிற்கப் போவதில்லை, நாங்கள் அரசியலை விமர்சிக்கக்கூடியவர்கள், ஆட்சியாளர்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் என்ற நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றார்களா? அன்புமணியார் அவர்கள் தேர்தல் களத்திலே நிற்போம், நாங்கள் ஆட்சி கைப்பிடிப்போம் என்று சொன்னால் அதற்கு இவர்கள் ஆதரவா என்ற பெரியாருடைய நிலைப்பாட்டை ராமதாஸ் ஐயா அவர்களும், திமுக எப்படி பேரறிஞர் அண்ணாவுடைய நிலைப்பாட்டை அன்புமணியாரும் எடுத்திருக்கிறோம் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு இவர்கள் அரசியல் செய்தால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அரசியல் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதை விட்டு போட்டு இங்கேயும் மாங்காயை காமிப்போம், நாங்கள் அங்கேயும் மாங்காயை காமிப்போம், இங்கேயும் ஐயா ராமதாஸை காமிப்போம், அங்கேயும் காமிப்போம். அவர்களுக்கென்று அன்புமணி ராமதாஸை என்ன சொல்கிறார், அவர்கள் நடத்துகிற கூட்டத்தில் சேரு எங்களுக்கு தலைவர் வந்து ஐயா தான், அவருக்குன்னு ஒரு சேர் இருக்குது. நான் இதை எப்படி பார்க்கணும், திமுகவில் கொண்ட கொள்கையை பெரியாருடைய கொள்கையை தாண்டி வெறுத்து விட்டு வெளியிலே வந்து விட்டு பெரியாருக்கு ஒரு சேர் இருக்குன்னு இன்றைக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரியார் வந்து எங்களை தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவரும் அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா போல் வந்து இவர் உட்காந்துக்கிட்டு ஐயாக்கு பெரிய ஐயாக்கு ஒரு சேர் இருக்குது, அவர் தான் எங்கள் தலைவருங்காங்க. இந்த நிலைமையை இந்த மாதத்தோடு ஆகஸ்ட் மாதத்தோடு தெளிவுபடுத்தி விட்டால் 2026 தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெளிவாக இருக்கும். இல்லையென்றால் மாங்காய் சீசன் முடிந்து விடும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். ஏங்க, அதாவது வட மாநிலத்தில் ராமசாமி படையாச்சி ஐயா காமராஜருக்கே உறுதுணையாக இருந்தவர், சாதாரண ஆளெல்லாம் கிடையாது. வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னிய பெருமக்கள் சாதாரண தலைவர்கள் அல்ல. வாழப்பாடி ராமமூர்த்தியார் எத்தனையோ பெருந்தலைவர்களெல்லாம் இந்த வட மாவட்டங்களில் இருக்கிறார்கள். இன்றும் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் வந்து இந்த அப்படின்னு நாங்கள் தான் அப்படின்னு நீங்கள் மாறி மாறி பேசி கொண்டிருந்தால் தொண்டர்களுடைய மனசு, தொண்டர்களுடைய எண்ணங்கள், நாங்கள் எங்கள் பார்வையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மீது இருந்த ஒரு வேகம், ஒரு விவேகம், ஒரு பற்று, ஒரு உணர்வு, ஒரு உணர்ச்சி, ஒரு கொள்கை எல்லாமே படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. அதனால் அதை மீண்டும் தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் இவர்களுடைய சண்டை சச்சரவுகளை, இவர்கள் கொள்கை கருத்து வேறுபாடுகளை, கொள்கைகளை தெளிவுபடுத்தி கொண்டால்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிர்காலம். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் இந்த 2026 தேர்தலிலே ஒரு வீழ்ச்சியை தான் சந்திப்பார்கள் என்பதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது. அதுதான் நீங்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் போனால் நீ ஒரு ஏங்க மொத்தத்திலேயே அதுதான் நீங்கள் தெளிவு பண்ணுங்க. எங்க ஐயா பெரிய வந்து பெரிய தேர்தல் நிற்க மாட்டார். பெரிய ஐயா பின்னாடி இருக்கிறவர்கள் எல்லாம் ஐயா வெளிப்படையாக ஐயா என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்லட்டும், மொத்த கூட்டமும் சின்னவர்கிட்ட ஒடியாந்துடும். தீக்கா மாதிரி பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி தீக்கா தீக்கால உள்ளவர்கள் இருக்கின்ற மாதிரி பெரிய ஐயா பின்னாடி வந்து நாங்கள் தேர்தல் ஐயா ராமதாஸ் ஐயா மாதிரி நாங்கள் வாழ்நாள் முழுவதும் தேர்தலில் நிற்க மாட்டோம்னு யாரும் அங்கே கங்கணம் கட்டியோ உறுதிமொழி ஏற்றங்கள் இல்லை. அந்த ஒரு உறுதிமொழி அடுத்த மீட்டிங்கில் அவர் போட்டார்னு வைங்க, ஐயா ராமதாஸ் ஐயா மட்டும்தான் இருப்பார், மற்றவங்கெல்லாம் இங்கே ஓடியாந்துருவாங்க. அண்ணா வழியிலே திமுக உருவாக்கியதை போல் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியார் பின்னாடி எல்லாரும் ஓடியாந்துருவாங்க. ஆக இதெல்லாம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஒரு தலைவர். இந்த பிரச்சனையை வந்து அரசியல் வியூகத்தை அவரை மாதிரி யாராலும் வகுக்க முடியாது. அதை சரியான பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் பிரித்தாளும் சூழ்ச்சியிலே பல கட்சிகள் பிரிந்து போனதைப் போல இதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் நீர்த்து போகும் என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன்.